அம்மா அம்மா. ஏய், என்னாச்சு அழுதுகிட்டு வர? அம்மா, இனிமேல் என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது. ஏன் அப்படி சொல்கிற? எல்லா வேலையும் நானே பார்க்க வேண்டியதாக இருக்குது. என் வீட்டுக்காரர் எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாருமா. ஏன், மொத மருமக எதுவும் வேலை செய்ய மாட்டாளா? அவங்க எங்கே வேலை செய்கிறாங்க? அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டாங்கம்மா. அவங்க வீட்டுக்காரர் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அதுக்கு அவங்க தான் பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க போல். பிஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகி இப்போ நல்லா போயிட்டுருக்கு. அதனால அவங்க அந்த மிதக்கத்தில் இருக்காங்க. அதனால எந்த வேலையுமே செய்ய மாட்டேங்கிறாங்கம்மா. சரி, அப்படி என்ன வேலை செய்கிறாங்க? என்னத்தான் சமையல் செய்ய சொல்கிறாங்க? சரி, அதுக்கு உங்கள் அத்தை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்களா? ம், அதெல்லாம் பண்ணுவாங்க. ம், அது சரி. அப்புறம் வாஷிங் மிஷினில் இருக்க துணியை காய போட சொல்கிறாங்க, வீடை துடைக்க சொல்கிறாங்க. அந்த மொத மருமக ரூமை நீ தான் துடைப்பியா? இல்லை இல்லை, அதை அவங்களே துடைச்சிப்பாங்க. உங்கள் அத்தை உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களா? ம், நான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தால் அவங்களே எல்லாத்தையும் காப்பி போட்டுருவாங்க. அப்புறம் எனக்கும் வந்து கொடுப்பாங்க. சரி, கல்யாண வாழ்க்கைனா என்னன்னு நீ நினைக்கிற? அதை ஃபஸ்ட்டு சொல்லு. ம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு தங்களுக்குள்ள எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இருக்கணும். ரெண்டு பேரும் ஒருவருக்கொருவர் தங்களோட சுக துக்கத்தை பகிர்ந்துக்கணும். அதுதானே கல்யாண வாழ்க்கை. இதை எந்த புக்கில் இன்ஸ்டால படிச்சுட்டு வந்த? அதை விட இப்போ உன் வாழ்க்கை எப்படி போயிட்டுருக்கு? வீடு கூட்ட, சமைக்க, பாத்திரம் கழுவுறது அப்படின்னு போயிட்டு இருக்கு. சரி, உன் ஹஸ்பண்ட் உன்னை வெளியே கூட்டு போவாரா? அப்படி சொல்ல முடியாது, எப்போனாச்சும் கூட்டு போவார். அப்படியே ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்தாலும் அப்புறம் ரெண்டு பேரும் ஹாப்பியாக தான் இருக்கும். ஆனால் என்ன, ரொம்ப வேலை செய்கிறதா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அடி மண்டு, இப்போ உனக்கு கிடைச்ச வாழ்க்கை ரொம்ப லக்கியானது. அது உனக்கு புரியலை. என்னம்மா சொல்கிற? ஆமாம், கூட்டு குடும்பமாக இருக்க. அந்த குடும்பத்தில் உங்கள் அத்தை உனக்கு உதவி செய்கிறாங்க. நீ கையில் துணியை துவைக்கல, அதை முதல் ஞாபகத்தில் வச்சுக்க. வாஷிங் மிஷினில் போடுற, அப்புறம் அதை காய போடுற. வீட்டில் எல்லாருக்கும் நீ தான் சமைக்கிற, வீட்டை நீ தான் சுத்தப்படுத்துகிற. அந்த வீட்டில் இப்போ நீ இல்லைன்னா வீடு வீடாக இருக்காது. இப்போ நீ தான் அந்த வீட்டை அழகுபடுத்துற. அதை முதல் ஞாபகம் வச்சுக்கோ. அதை நினச்சி நீ சந்தோஷமும் படணும். அது உனக்கு புரியுதா? அட ஆமாம்மா, நானும் ஒரு நல்ல குடும்ப பொண்ணாக இருக்கேன்ல. ஆமாம் ஆமாம், ஆனால் என்ன, நீ சந்தோஷம் தான் பட மாட்டேங்கிற. அதெல்லாம் ஒரு கஷ்டம்னு நினச்சிக்கிட்டு இருக்க. இனி இதை மனசில் வச்சுக்கிட்டு லைஃப்பை நல்லா ரன் பண்ண பாரு. அப்போ சரிம்மா, நான் இப்போவே கிளம்பட்டா? வேணாம் வேணாம், நான் மீன் குழம்பு வச்சிருக்கேன், அதை சாப்பிட்டு போ. இதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கலாம்ல, ரொம்ப பசியில் வந்தேன். நான் போய் சாப்பிட போகிறேன். ம், புரிஞ்சுக்கிட்டா சரி.